இந்த அகழ்வு பணிகளினூடாக நேற்று வரை தொண்ணூறு மனித எண்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இது ஒரு இனத்தின் மேல் நிகழ்த்தப்பட்ட பெரும் கொலையாக நாங்கள் பார்க்க வேண்டும். இங்கு பல சிங்கள சகோதரர்கள் எங்களோடு பேசும் பொழுது விடுதலை புலிகளின் கொலைகளை பற்றி எல்லாம் பேசுகின்றார்கள். அதுவல்ல இங்கு பிரச்சனை. விடுதலை புலிகளை அரசாங்கம் பயங்கரவாத இயக்கம் என்று முத்திரை குத்தி இருக்கின்றது. ஆனால் இந்த நாட்டிலே இன்று இராணுவ வீரர்கள் வெற்றி வீரர்களாக அனைவராலும் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதே நாட்டில் இருக்கின்ற பிரஜைகளை கொன்றொழித்தவர்களை வெற்றி வீரர்களாக எவ்வாறு கொண்டாடுவது என்ற கேள்வி ஒரு சமூகத்துக்கு இருக்கின்றது.
இங்கே ஆண்ட ஆளும் ஆட்சி ஆளர் எவரையுமே நாங்கள் நம்ப போவதில்லை. ஏனால் கொலைகாரனிடமே நாங்கள் நீதியை கோர முடியாது. பொய்யான செயற்பாடை அரசு எப்பொழுது நிறுத்தப் போகின்றது? இந்த அரசும் சரி, கடந்த அரசுகளும் சரி.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது. வணக்கம். செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் இப்பொழுது இதற்கு நீதி கோரி வடக்கு கிழக்கில் மாத்திரமல்ல கொழும்பிலும் கூட இப்பொழுது ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பமாகி இருக்கின்றது. உள்ளக விசாரணையை விட சர்வதேச விசாரணை அவசியம் என்று இன்றும் ஒரு ஆர்ப்பாட்டம் கொழும்பில் அமைந்திருக்கின்ற ஐக்கிய நாடுகள் இலங்கைக்கான காரியாலயத்துக்கு முன்பாக இப்பொழுது இவ்வாறு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தினை மாண்புமிகு மலையக மக்கள் சிவில் சமூக கூட்டணிவு ஒழுங்கு செய்து இவ்வாறு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு இங்கிருக்கின்ற பதாகைகளை பார்க்கும்போது தெரியும், செம்மணி படுகொலைக்கு சர்வதேச நீதி அவசியம் என்று வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம் இவ்வாறு அமைதியான முறையில் முன்னெடுக்கப்படுகின்றது. ஒரு இராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்ஷ அவர் கிருஷாந்தி படுகொலை வழக்கிலே அவர் வாக்குறுதி வாக்குமூலம் வழங்குகிறார் நீதிமன்றில். செம்மணி அந்த இடத்தில் நானூறு அறுநூறுக்கும் மேற்பட்ட வகையில் மனித மனிதர்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள், கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு அவர் ஒரு நேரடி சாட்சி. ஆகவே அவர் வழங்கிய வாக்குமூலத்தை அடுத்து அங்கு அகழ்வு பணிகள் தொன்னூற்றி ஒன்பது தொன்னூற்றி எட்டாம் ஆண்டுகளில் இடம்பெற்றது. அதை அடுத்து இந்த வருடம் மீண்டும் செம்மணியில் இவ்வாறான மனித எச்சங்கள் ஒரு கட்டிட நிர்மாண பணியின் போது அங்கு அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அதை அடுத்து அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட இதுவரை எண்பதுக்கும் அதிகமான எலும்பு தொகுதிகள் அந்த இடத்திலே கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதற்கு இங்கு கொல்லப்பட்டிருப்பவர்கள் யார், கொலை செய்தவர்கள் யார், அவர்களுக்கு உடனடியாக தண்டனை கிடைக்கப்பெற வேண்டும், சர்வதேச நீதி இந்த இடத்தில் அவசியம் என்று வலியுறுத்தித்தான் இந்த ஆர்ப்பாட்டம் இவ்வாறு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே தொடர்ந்தும் அனைவருமே அவதானித்த வண்ணம், அனைவருமே பல கோரிக்கைகளை முன்வைத்த வண்ணம் ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இதுவரை எந்த விதமான சரியான பதிலும் கிடைக்கவில்லை. நாம் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம் ஒரு பதில் இதற்கு கிடைக்கும் என்று.
இந்த ஆர்ப்பாட்டம் மற்றும் செய்திகள் தொடர்பாக முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் lankasri மற்றும் tamilwin செய்திகளோடு இணைந்திருங்கள். lankasri செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயகுமாருடன் நான் டில்ஷான் வின்சன், கொழும்பில் அமைந்திருக்கின்ற ஐக்கிய நாடுகள் அலுவலகத்துக்கு முன்பாக இருந்து.
உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாட்டில் தற்பொழுது மிகவும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு விடயமான செம்மணியினுடைய மனித படுகொலி தொடர்பாக அனைவரும் தங்களது கரிசனைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தொடர்ச்சியாக இந்த நாட்டில் எங்கு அநியாயங்கள் நடந்தாலும் அதற்காக குரல் கொடுக்கின்ற மாண்புமிகு மலையக சமூகத்தினர் இங்கு இந்த ஐநா சபைக்கு முன்பாக சர்வதேசத்திடம் இதற்கான நீதி வேண்டி ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதில் நானும் அவர்களுக்கு துணையாக கலந்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக இந்த செம்மணி படுகொலையை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கிருஷாந்தி குமாரசுவாமி அவர்களுடைய பாலியல் பலாத்கார கொலையினுடைய குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட சோமரத்ன ராஜபக்ச என்கின்ற இராணுவ வீரர் நேரடியாக சாட்சியம் அளித்ததின் ஊடாக இந்த செம்மணியை நாங்கள் அணுக வேண்டும் என்கின்ற பார்வை எனக்கு இருக்கின்றது. குறிப்பாக நானூறு தொடக்கம் அறுநூறு வரையிலான பொதுமக்களை தங்களுடைய மேலதிகாரிகள் கொலை செய்து தங்களிடம் தருவார்கள், தாங்கள் இங்கு கொண்டு வந்தவர்களை புதைத்திருக்கின்றோம் என்று சாட்சியை வழங்கியிருந்தார். அதன் பிற்பாடு சர்வதேச நிறுவனங்கள், சர்வதேச மன்னிப்பு சபை உட்பட இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டளவிலே அகழ்வு பணிகளில் ஈடுபட்டு பதினைந்து வரையிலான பதினைந்து தொடக்கம் பத்தொன்பது வரையிலான எண்புக்கூடுகளை அப்பொழுதே கண்டுபிடித்திருந்தார்கள். அது மட்டுமன்றி இன்று மீண்டும் ஒரு கட்டிடத்திற்காக அங்கு வேலை நடக்கும் பொழுது சில மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அதற்காக வழக்கு தொடுக்கப்பட்டு பின் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு இந்த அகழ்வு பணிகளினூடாக நேற்று வரை தொண்ணூறு மனித எண்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இது ஒரு இன அழிப்பின் சான்றாக, ஒரு இனத்தின் மேல் நிகழ்த்தப்பட்ட பெரும் கொலையாக நாங்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக நாங்கள் இங்கு பல சிங்கள சகோதரர்கள் எங்களோடு பேசும் பொழுது அல்லது எங்களோடு தர்க்கம் செய்யும் பொழுது விடுதலை புலிகளின் கொலைகளை பற்றி எல்லாம் பேசுகின்றார்கள். அதுவல்ல இங்கு பிரச்சனை. விடுதலை புலிகளை அரசாங்கம் பயங்கரவாத இயக்கம் என்று முத்திரை குத்தி இருக்கின்றது. ஆனால் பாதுகாப்பு படையினர் என்ற பெயரிலே மக்களை பாதுகாக்க வந்தவர்கள் கொலை செய்திருந்தால் அது மிகப்பெரிய தண்டனைக்குரிய குற்றம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த நாட்டிலே இன்று இராணுவ வீரர்கள் வெற்றி வீரர்களாக அனைவராலும் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதே நாட்டில் இருக்கின்ற பிரஜைகளை கொன்றொழித்தவர்களை வெற்றி வீரர்களால் எவ்வாறு கொண்டாடுவது என்ற கேள்வி ஒரு சமூகத்துக்கு இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் இன்று சோமரத்ன ராஜபக்ச உயிரோடு இருக்கின்றார். அவர் உத்தரவிட்டதாக சொல்லக்கூடிய உயர் அதிகாரிகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்கக்கூடிய ரீதியிலே முப்படை தளபதியாக இன்றைய ஜனாதிபதி இருக்கின்றார். எனவே இதற்கான விசாரணைகள் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். இந்த பாரிய குற்றங்களை இழைத்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். இதற்காக உள்நாட்டு பொறிமுறை சரியான முறையிலே வேலை செய்யவில்லை என்பதை தமிழ் மக்களாகிய நாங்கள் உணர்கின்றோம். இன்று இங்கிருக்கின்ற எங்களுடைய மலையக சகோதரர்கள் அதனை உணர்கின்றார்கள். எனவேதான் சர்வதேச நீதி விசாரணை ஒன்று வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இங்கு அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்கள். யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அப்பாவி பொதுமக்கள் மேல் நிகழ்த்தப்பட்ட வன்முறைகள், கொலைகளுக்கான நீதி கிடைத்தே ஆக வேண்டும் என்ற கோரிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி.
இந்த நாட்டிலே இன அழிப்பு ஒன்று நடைபெற்று இருக்கின்றது. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் செம்மணி என்பது எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. ஆகவே இங்கே ஆண்ட ஆளும் ஆட்சி ஆளர் எவரையுமே நாங்கள் நம்ப போவதில்லை. ஏனால் கொலைகாரனிடமே நாங்கள் நீதியை கோர முடியாது. அதனால் தான் நாங்கள் சர்வதேச விசாரணை ஒன்று தேவை என்று நாங்கள் சொல்கின்றோம். நாங்கள் இருநூறு வருட வரை வரலாற்றை கொண்ட மலையக மக்களாக இருந்தாலும், இந்த நாட்டின் தமிழர்களாக இருக்கலாம், முஸ்லிம்களாக இருக்கலாம், சிங்களவர்களாக இருக்கலாம், எவராக இருந்தாலும் இந்த நாட்டில் அரச பயங்கரவாதம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்ற என்பது மிக சிறந்த சான்றுதான் செம்மணி. ஆகவே இங்கு கொலை செய்யப்பட்ட அனைவருக்குமே ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களது போராட்டம். ஆகவே சர்வதேச விசாரணை ஒன்று அவசியம் என்பதுதான் எங்களது கோரிக்கை. உங்களுக்கு தெரியும், நான் புதிதாக சொல்ல வேண்டியதில்லை. சிறு பாலகன் முதல் முதியோர்கள் வரையான மனித எச்சங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இவ்வாறான அநீதி, அட்டூழியம், ஒரு அடக்குமுறை, ஒரு ஒழிப்பு, இன ஒழிப்பு, இன அழிப்பு எங்கே இடம்பெறும்? அப்படி இருந்தும் கூட யுத்தம் நிறைவு பெற்று இன்று இவ்வளவு காலம் ஆகியும் கூட ஒரு நீதி நியாயம் கிடைக்கவில்லை. ஆனால் சகோதரத்துவத்திற்காக ரயில்களில் பயணம் சென்று கொண்டிருக்கின்றது இந்த அரசு. அவ்வாறாக ரயில் பயணங்கள் சென்று சமாதானத்தையோ நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப முடியாது. நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமானால் உண்மையை கண்டறிய வேண்டும். எங்களிடமிருந்து இவ்வாறான ஒரு குற்றம் இடம்பெற்றது என்பதை இந்த அரசு, இந்த அரசு பயங்கரவாதம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறாக ஏற்றுக்கொள்ளும் போதுதான் உண்மையை கண்டறிய முடியும், நம்பிக்கை ஏற்படும். ஆகவே நாங்கள் வெறுமனே காட்சிகளுக்காக சமாதானத்தை கட்டியெழுப்புகின்றோம், நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புகின்றோம் என்ப இந்த பொய்யான செயற்பாடை அரசு எப்பொழுது நிறுத்தப் போகின்றது? இந்த அரசும் சரி, கடந்த அரசுகளும் சரி. ஆகவே உண்மையை கண்டறிய வேண்டும். இங்கே படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு நீதி நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே இது தமிழர்களுக்காக மட்டும் இடம்பெற்றதல்ல, இங்கே வாழும் அனைத்து மக்களுக்காகவும் அரச பயங்கரவாதம் இடம்பெற்றிருந்தால் அதற்காக எங்கள் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
உங்களுக்கு தெரியும், செம்மணியில் புதைக்குழிகள் அகழ்ந்தெடுக்கப்படுகின்றன. இன்று மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. அவை யார், அவை யாருடைய எச்சங்கள், என்ன நடந்தது அவர்களுக்கு, எப்பொழுது நடந்தது, ஏன் அப்படி அவர்கள் புதைக்கப்பட்டார்கள் தொடர்பான விவரங்கள் எங்களுக்கு தேவை. அந்த இறந்தவர்களுக்கு நியாயம் தேவை. ஆகவே இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற இடம்பெற்ற விசாரணைகள் தொடர்பாக எங்களுக்கு திருப்தியான நம்பிக்கை இல்லை. என பக்க சார்பான விசாரணைகள் தான் நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். ஆகவே இன்று வடக்கு கிழக்கில் உள்ள மாவட்டங்கள் தோறும் அங்குள்ள மக்கள் இந்த சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி இந்த இறந்து போன மக்களுக்கு நியாயம் கேட்டு உண்மையை கண்டுபிடிப்பதற்காக இன்று ஒரு போராட்டம் கொண்டு செல்கிறார்கள். அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக நாங்களும் இன்று கொழும்பில் இந்த அமைதி போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதனூடாக நாங்கள் ஏற் நாங்கள் எதிர்பார்ப்பது இந்த இறந்த மக்களுக்கு எங்கு இறந்திருந்தாலும் இந்த தோண்டப்படும் எச்சங்களை அடிப்படையாக கொண்டு யார் இவர்கள், ஏன் கொல்லப்பட்டார்கள் என்ற உண்மையையும் இதற்கான நியாய நியாயத்தையும் பெற்றுக் கொடுப்பதற்காக, அழுத்தம் கொடுப்பதற்காகவே தான் நாங்கள் இந்த இன்று இன்று இந்த போராட்டத்தை செய்திருக்கிறோம். நன்றி.
මේ බැනර් එකක් තියෙනවා විනාඩි.